கிருஷ்ணகிரி அருகே உள்ள பையனப்பள்ளி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டனர். அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பையனப்பள்ளி, ஜிஞ்சுப்பள்ளி, திப்பனப்பள்ளி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள பையனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நடைபெற்ற முகாமிற்கு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாசம், உமாசங்கர் மற்றும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மகேந்திரன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ரெட் கணேசன், ஒன்றிய குழு உறுப்பினர் கவிதா பிரபாகரன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜிஞ்சுப்பள்ளி சுரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் பையனப்பள்ளி, ஜிஞ்சுப்பள்ளி, திப்பனப்பள்ளி ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, மீட் வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
जो उधर सही।